வண்டலூர் அருகே ஆசிரியையின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை பறிக்க முயன்ற ஒரு குரங்கால் பரபரப்பு ஏற்பட்டது. வண்டலூர் அருகே உள்ள கீரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் அலுவலகத்தில் புகுந்த குரங்கு ஒன்று ஆசிரியையிடம் ஆபத்தான முறையில் அவருடைய கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை பறிக்க முயன்றுள்ளது. இதனால் பள்ளியின் மாணவிகளும் ஆசிரியர்களும் பெரும் அச்சமடைந்தனர். நீண்ட காலமாகவே குரங்குகளின் அட்டகாசம் காரணமாக ஆசிரியர்கள் வகுப்புகளை மூடி வைப்பதுடன் பாடத்தை எடுப்பதிலும் சிரமம் ஏற்படுவதாக தெரிவிக்கின்றனர். இதனால் எப்போது குரங்கு வருமோ என்ற அச்சத்தில் மாணவிகளும் ஆசிரியர்களும் தவிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது பள்ளி நிர்வாகம் மற்றும் மாணவர்களுக்கு பெரிய அசௌகரியத்தை உருவாக்கியிருப்பதாகவும், இதனால் குரங்குகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியை சுற்றியுள்ள பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.